Hi learners, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது சிக்ஸ்த்து polity யில் இரண்டாம் பருவம் தான் வந்து பார்க்க போகிறோம். முதல் பருவம் வந்து பார்த்தாச்சு. அதில் ரெண்டு லெசனுமே நம்ம வந்துட்டு பார்த்துட்டோம். இது வந்துட்டு இரண்டாம் பருவம். இதில் வந்து ஃபஸ்ட் லெசன் வந்து தேசிய சின்னங்கள். இதில் மொத்தம் எவ்வளோ கேள்வி பார்க்க போகிறோம் அப்படின்னா மொத்தம் வந்துட்டு 127 கேள்வி. அது மட்டும் இல்லாமல் இந்த லெசன்லேயும் புக் பேக்கில் இருக்கக்கூடிய அதுக்கும் வந்து நம்ம ஆன்சர் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, காட்டின் மைய அச்சு புலி. இது வந்துட்டு கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டான லெசன், இது கொஞ்சம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ரெண்டாவது, இளஞ்சிவப்பு நிறத்தில் உள்ள தாமரை செந்தாமரை. 3, தனித்தன்மை மிகுந்த வடிவமைப்பை கொண்ட மலர் தாமரை மலர். 4, மயிலுக்கு போர்வை அளித்த கடையெழு வள்ளல்களில் ஒருவர் பேகன். 5, சங்க காலத்தில் கடையெழு வள்ளல்கள் வாழ்ந்த பகுதி தமிழகம். 6, இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. மயில்களுக்கான சரணாலயம் தமிழ்நாட்டில் எங்கு உள்ளது? விராலிமலை. விராலிமலை வந்து புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்குது. 7, இந்தியாவின் தேசிய பறவை மயில். 8, பாரம்பரியத்திலும் கலைகளிலும் நீண்ட காலமாக இடம் வகித்திருக்கும் பறவை மயில். 9, அழகும் கம்பீரமும் நிறைந்த பறவை மயில். 10, நீர்வாழ் பாலூட்டி ஓங்கில். 11, தொலைவில் இருந்து பார்க்கும்போது நீருக்கு வெளியே நீண்டிருப்பது போன்றும் முதலையின் வாய் போன்றும் இருப்பது ஓங்கில். 12, மீயொலி அலைகளை பயன்படுத்தி இரையை பிடிப்பது வௌவால் ஓங்கில். 13, ஓங்கிலின் பார்வைத்திறன் குறைவு. 14, கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் என்று பாடியவர் பாரதியார். 15, இந்தியாவின் நீளமான நதி கங்கை. 16, கங்கை நதியின் நீளம் 2525 கிலோமீட்டர். 17, பிரம்மபுத்திரா நதியின் நீளம் 3848 கிலோமீட்டர். ஆனால் இந்தியாவில் பாயக்கூடிய தொலைவு வந்துட்டு குறைவு. நீளமானதாக இருந்தாலும் இந்தியாவில் பாயக்கூடிய தொலைவு குறைவு. ஸோ இந்தியாவில் நீளமான நதி அப்படின்னு பார்த்தோம்னா அது கங்கை நதி.
18. முகலாயர் காலத்தில் ராஜாவுக்காக உருவாக்கப்பட்ட சிறப்பு வகை மாம்பழம் இமாம் பசந்த். 19. காட்டின் மூதாய் மரம் என்று அழைக்கப்படுவது ஆலமரம். 20. உலக சாதனை படைத்த ஆலமரம் எங்கு அமைந்துள்ளது? கொல்கத்தா அவுரா பகுதியில் இந்திய தாவரவியல் பூங்காவில். 21. சென்னையில் மிகப்பெரிய ஆலமரம் உள்ள பகுதி அடையாறு தியாசபிக்கல் சொசைட்டி. 22. உலகிலேயே கூடு கட்டி அதில் முட்டை வைத்து இனப்பெருக்கம் செய்யும் பாம்பு வகை கருநாகம். 23. கருநாகம் எத்தனை அடி நீளம் வரை வளரும்? 18 அடி. 24. நஞ்சு கொண்ட பாம்புகளில் உலகிலேயே நீளமான பாம்பு கருநாகம். 25. இந்திய காடுகளின் நிஜ ராஜா புலி. இது பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. 26. 1950இல் இந்திய அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தேசிய சின்னங்கள் ஆலமரம், மாம்பழம், தாமரை. 27. மயில் எந்த ஆண்டு தேசிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது? 1963. 28. 1973இல் தேசிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது புலி. 29. பெருமையின் சின்னம் ஆலமரம். மருத்துவ குணம் கொண்ட மரம் ஆலமரம். 31. இந்தியாவை தாயகமாக கொண்ட பறவை மயில். 32. பூனை இனத்தில் மிக பெரியது புலி. 33. உலகின் மொத்த புலிகள் எண்ணிக்கையில் 70% கொண்டுள்ளது இந்தியா. 34. 2008இல் தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது கங்கை ஆறு. 35. இந்தியாவின் வற்றாத ஆறு கங்கை. 36. வரலாற்று புகழ்பெற்ற தலைநகரங்கள் எந்த ஆற்றங்கரையில் செழித்தோங்கின? கங்கை ஆற்றங்கரையில்.
37. யானை எந்த ஆண்டு தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 2010. 38. ஆசியாவை தாயகமாக கொண்டது யானை. 39. தான் வாழும் காட்டு பிரதேசங்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது யானை. 40. 2010இல் தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஆற்று ஓங்கில். 41. தான் வாழும் ஆற்றின் சூழல் அமைவின் நிலையை உணர்த்தும் கருவியாக செயல்படுத்துவது ஆற்று ஓங்கில். 42. 2012இல் தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது லாக்டோபாசில்லஸ். 43. லாக்டோபாசில்லஸ் ஒரு தோழமை பாக்டீரியா. 44. லாக்டிக் மற்றும் பாக்டீரியாக்களின் குழுவில் முக்கிய பங்கு வகிப்பது லாக்டோபாசில்லஸ். 45. உலகின் நீண்ட விஷம் நிறைந்த பாம்பு ராஜநாகம். 46. ராஜநாகத்தின் அறிவியல் பெயர் ஹோக்பிபாகஸ் ஹானா. 47. ராஜநாகம் வாழும் பகுதி இந்தியாவின் மழைக்காடுகள் மற்றும் சமவெளிகள். 48. மாம்பழம் எந்த ஆண்டு தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது? 1950. 49. மாம்பழத்தில் இருக்கும் வைட்டமின்கள் vitamin A, vitamin C, vitamin D. 50. தமிழகத்தின் மாநில விலங்கு வரையாடு. 51. தமிழகத்தின் மாநில பறவை மரகதப்புறா. 52. தமிழகத்தின் மாநில மலர் செங்காந்தள் மலர். 53. தமிழகத்தின் மாநில மரம் பனைமரம். 54. மூவண்ண கொடியில் உள்ள காவி நிறம் எதை குறிக்கிறது? தைரியம் மற்றும் தியாகம். 55. செழுமையையும் வளத்தையும் குறிக்கும் நிறம் பச்சை. 56. மூவண்ண கொடியின் இடையிலுள்ள வெண்மை நிறம் குறிப்பது அமைதி மற்றும் தாய்மையை குறிக்கிறது. 57. மூவண்ண கொடியின் நடுவில் அமைந்திருப்பது அசோக சக்கரம். 58. அசோக சக்கரத்தின் நிறம் கருநீலம். 59. அசோக சக்கரம் எதை குறிக்கிறது? அற வழியையும் அமைதியையும். 60. தேசிய கொடியின் நீளம் மற்றும் அகலம்.
3:2. 61. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் ஆந்திராவைச் சேர்ந்த பிங்காலி வெங்கையா. 62. விடுதலை இந்தியாவின் முதல் கொடி எங்கு நெய்யப்பட்டது? குடியாத்தம், வேலூர் மாவட்டம். 63. இந்திய தேசிய கொடியை முதன் முதலாக ஏற்றியவர் ஜவஹர்லால் நேரு செங்கோட்டையில். எப்போ அப்படின்னா 15/8/1947 அந்த நள்ளிரவில் ஏற்றியிருப்பார். 64. ஜவஹர்லால் நேரு ஏற்றிய கொடி இப்போது எங்கு வைக்கப்பட்டுள்ளது? புனித ஜார்ஜ் கோட்டை அருங்காட்சியகத்தில். 65. தேசிய கொடியின் நடுவில் உள்ள அசோக சக்கரத்தில் உள்ள ஆரங்களின் எண்ணிக்கை 24 ஆரங்கள். 66. திருப்பூர் குமரன் பிறந்த மாவட்டம் ஈரோடு சென்னிமலையில். 67. எதை கண்டித்து நடந்த போராட்டத்தில் திருப்பூர் குமரன் கலந்து கொண்டு உயிர் துறந்தார்? 1932 காந்தியடிகள் கைதானதை கண்டித்து. 68. திருப்பூர் குமரன் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? கொடி காத்த குமரன். 69. திருப்பூர் குமரனை நினைவு கூறும் வகையில் இந்திய அரசு அவரது நூற்றாண்டில் அஞ்சல் தலை வெளியிட்டது. 70. இந்தியாவின் தேசிய லட்சினை நான்முகச்சிங்கம். 71. நான்முகச்சிங்கம் எங்கு அமைந்திருந்தது? சாரநாத் தூணின் உச்சியில். 72. நான்முகச்சிங்கம் தேசிய லட்சணையாக எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி 26, 1950. 73. தேசிய லட்சணையின் அடிப்பகுதியில் சத்தியமேவ ஜெயதே அப்படின்னு எழுதியிருக்கும். 74. சத்தியமேவ ஜெயதே என்பதன் பொருள் வாய்மையே வெல்லும். 75. நமது தேசிய லட்சணையின் மேல் பகுதியில் 4 சிங்கங்கள் ஒன்றுக்கொன்று பின்பக்கமாக பொருந்தியிருக்கும். 76. நமது தேசிய லட்சணையின் அடிப்பகுதியில் அமைந்திருப்பது யானை, குதிரை, காளை, சிங்கம்.
77. நமது தேசிய லட்சினையின் அடிப்பகுதியில் அமைந்துள்ள யானை, சிங்கம், குதிரை, காளை ஆகியவை குறிப்பது? யானை ஆற்றலை குறிக்கும், சிங்கம் கம்பீரத்தை குறிக்கும், குதிரை வேகத்தை குறிக்கும், காளை கடின உழைப்பை குறிக்கும். 78. தேசிய லட்சினையின் அடிப்பகுதியில் அமைந்துள்ள உருவங்களுக்கு இடையில் அமைந்திருப்பது தர்ம சக்கரம். 79. தேசிய லட்சினை எங்கு பயன்படுத்தப்படுகிறது? இந்திய அரசின் அலுவல் முறை கடித முகப்பிலும், இந்திய நாணயங்களிலும், கடவுச்சீட்டுகளிலும். 80. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. அசோகர் காலத்தில் சாரநாத் தூணின் உச்சியில் அமைந்திருந்த நான்முகச் சிங்கம் தற்போது எங்கு உள்ளது? சாரநாத் அருங்காட்சியகத்தில். 81. நமது தேசிய கீதம் ஜனகண மன. 82. இந்தியாவின் இறையாண்மை மற்றும் ஒருமைப்பாட்டிற்கு அடையாள சின்னமாக விளங்குவது தேசிய கீதம். 83. தேசிய கீதத்தை இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர். 84. ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கீதத்தை எந்த மொழியில் இயற்றினார்? வங்காள மொழி. 85. இந்திய அரசியலமைப்பால் தேசிய கீதம் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி 24, 1950. ஸோ இந்த டேட்டு இயரெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு டேட்டா இது. 86. தேசிய கீதம் முதன் முதலாக எந்த காங்கிரஸ் மாநாட்டில் பாடப்பட்டது? 1911 டிசம்பர் 27 கொல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில். 87. தேசிய கீதம் எத்தனை வினாடிகளில் பாடி முடிக்க வேண்டும்? 52 வினாடிகளில். 88. நமது தேசிய பாடல் வந்தே மாதரம். 89. நமது தேசிய பாடலை இயற்றியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. 90. தேசிய கீதத்திற்கு இணையான சிறப்பினை பெற்றது தேசிய பாடல். 91. தேசிய கீதத்திற்கு இணையான சிறப்பினை பெற்றது தேசிய பாடல் என்று கூறியவர் ராஜேந்திர பிரசாத். 92. ராஜேந்திர பிரசாத் தேசிய கீதத்திற்கு இணையானது தேசிய பாடல் என எப்போது அறிவித்தார்? 1950 ஜனவரி 24.
93. தேசிய பாடல் எந்த நாவலில் இருந்து எடுக்கப்பட்டது? ஆனந்த மடம். 94. தேசிய உறுதிமொழி யாரால் எழுதப்பட்டது? பிதிமாரி வெங்கட சுப்பாராவ். 95. தேசிய உறுதிமொழி எவ்வாறு தொடங்குகிறது? இந்தியா எனது தாய்நாடு. 96. பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் தேசிய உறுதிமொழி எந்த மொழியில் எழுதினார்? தெலுங்கு மொழியில். 97. பாலை தயிராக மாற்றம் செய்யும் பாக்டீரியா லாக்டோபாசிலஸ் டெல்ப்ரூக்கி. 98. 2012 தேசிய நுண்ணுயிரியாக அங்கீகரிக்கப்பட்டது லாக்டோபாசில்லஸ் டெல்ப்ரூக்கி. 99. செரிமானத்திற்கும் வயிற்று கோளாறுகளுக்கும் குளிர்ச்சி தருவதற்கும் பயன்படுவது தயிர். 100. இந்தியாவின் அதிகாரப்பூர்வ பணத்தின் பெயர் ரூபாய். 101. 16ஆம் நூற்றாண்டில் செர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயம் ருப்பியா. 102. ருப்பியா என்பது தற்போது டேஷ் என மருவியுள்ளது ரூபாய். 103. ரூபாய்க்கான சின்னத்தை வடிவமைத்தவர் தமிழகத்தை சேர்ந்த டி. உதயகுமார். 104. ரூபாய்க்கான சின்னத்தை டி. உதயகுமார் வடிவமைத்த ஆண்டு 2010. 105. சக ஆண்டு வருடம் யார் காலத்தில் தொடங்கியது? பேரரசர் கனிஷ்கர். 106. கனிஷ்கர் காலத்தில் எந்த வருடம் சக ஆண்டு முறை தொடங்கியது? கிபி 78. 107. இளவேனில் கால சம பகல் இரவு நாள் மார்ச் 22. 108. நமது தேசிய நாட்காட்டி பின்பற்றுவது சக ஆண்டு முறை. 109. எந்த குழுவின் பரிந்துரையின் பேரில் முதல் தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்டது? வான் இயற்பியலாளர் மேக்நாத் சாஹா தலைமையிலான நாட்காட்டி சீரமைப்பு குழு. 110. தேசிய நாட்காட்டி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1957 மார்ச் 22.
111. இந்திய மக்களிடையே நாட்டுப்பற்றையும் ஒற்றுமை உணர்வையும் வளர்த்தெடுப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது தேசிய சின்னங்கள். 112. நாடு விடுதலை அடைந்தபோது வானொலியில் பாடப்பட்ட பாடல் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமென்று ஆடுவோமே. 113. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்ற பாடலை பாடியவர் பாரதியார். 114. ஆடுவோமே பாடலை அகில இந்திய வானொலியில் பாடிய பெருமையை பெற்றவர் கர்நாடக இசை பாடகி டி.கே. பட்டம்மாள். 115. சுதந்திர நாளன்று முக்கிய நிகழ்வாக நடைபெறுவது செங்கோட்டையில் கொடியேற்றுவது. 116. சுதந்திர தினத்தன்று செங்கோட்டையில் கொடி ஏற்றுபவர் பிரதமர். 117. இந்தியா எப்போது குடியரசாக அறிவிக்கப்பட்டது? 1950 ஜனவரி 26. 118. இந்திய அரசியல் சாசனம் நடைமுறைக்கு வந்த நாள் 1950 ஜனவரி 26. 119. நாட்டின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். 120. குடியரசு நாளில் செங்கோட்டையில் கொடி ஏற்றுபவர் குடியரசுத் தலைவர். 121. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. இந்திய குடியரசு நாளின் மூன்றாவது நாளான ஜனவரி 29 கொண்டாடப்படும் விழா பாசறைக்கு திரும்புதல். 122. பாசறைக்கு திரும்புதல் நிகழ்வின் முதன்மை விருந்தினர் குடியரசுத் தலைவர். 123. பாசறைக்கு திரும்புதல் நிகழ்வின் ஒரு பகுதியாக மாலை 6 மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்படும். 124. தேச தந்தை என அழைக்கப்படுபவர் மகாத்மா காந்தி. 125. மகாத்மா காந்தி பிறந்த தினம் அக்டோபர் 2. 126. காந்தியின் பிறந்த நாளை ஐநா என்ன நாளாக அறிவித்தது? சர்வதேச அகிம்சை நாளாக. 127. காந்தியின் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக ஐநா அறிவித்த ஆண்டு 2007. ஸோ 2007லிருந்து இப்போ வரைக்கும் நம்ம அக்டோபர் 2 வந்துட்டு அகிம்சை நாளாக செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். ஸோ 127 கேள்வியும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய புக் பேக் வந்து நம்ம பார்க்கலாம். சரியான விடையை தேர்வு செய்க. தேசிய பாடலான வந்தே மாதரத்தை இயற்றியவர். வந்தே மாதரம் இதை இயற்றியது யார் அப்படின்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி.
ரெண்டாவது, இந்தியாவின் தேசிய கீதம் ஜனகணமன. 3. ஆனந்த மடம் என்ற புகழ்பெற்ற நாவலை இயற்றியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. ஸோ இதிலிருந்து தான் இந்த வந்தே மாதரம் அப்படின்ற தேசிய பாடலை வந்துட்டு எடுத்திருப்பாங்க. 4. டேஷ் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக கொண்டாடுகிறோம். மகாத்மா காந்தி அவர்களுடைய பிறந்த நாளை. 5. நம் தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம். அசோக சக்கரத்தின் நிறம் வந்துட்டு கருநீலம். 6. இந்திய விடுதலை நாளில் பறக்க விடப்பட்ட முதல் தேசிய கொடி டேஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. சென்னை கோட்டை. 7. தேசிய கீதத்தை இயற்றியவர். தேசிய கீதத்தை இயற்றியவர் வந்துட்டு ரவீந்திரநாத் தாகூர். 8. தேசிய கீதம் பாடுவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய கால அளவு 52 வினாடிகள். நிமிடங்கள் கிடையாது, 52 வினாடிகள். 9. 1896 தேசிய காங்கிரஸ் மாநாட்டின் போது வந்தே மாதரம் பாடலை பாடியவர். வந்தே மாதரம் பாடலை பாடியவர் வந்துட்டு ரவீந்திரநாத் தாகூர். இது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, ரவீந்திரநாத் தாகூர் தான். எதுக்கும் நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. 10. விடுதலை நாளின் போது டெல்லியில் கொடியேற்றுபவர். விடுதலை எப்போ யார் வந்துட்டு டெல்லியில் கொடியேற்றுவாங்க அப்படின்னா பிரதம அமைச்சர். கோடிட்ட இடங்களை நிரப்புக. இந்திய தேசிய லட்சினை டேஷில் உள்ள அசோக தூணில் இருந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சாரநாத். 2. இந்தியாவின் தேசிய கனி மாம்பழம். 3. இந்தியாவின் தேசிய பறவை மயில். 4. இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். 5. 1947 விடுதலை நாளின் போது ஏற்றப்பட்ட கொடி டேஷ் எனுமிடத்தில் நெசவு செய்யப்பட்டது. குடியாத்தம். 6. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர். இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் வந்துட்டு பிங்காலி வெங்கையா.
பிங்காலி வெங்கையா. 7. சக ஆண்டு முறையை துவக்கியவர். சக ஆண்டு முறையை துவக்கியவர் வந்துட்டு கனிஷ்கர். 8. இந்தியாவின் மிக நீளமான ஆறு கங்கை. 2525 இதோட கிலோமீட்டர். 9. இந்திய நாணயத்தின் குறியீட்டை வடிவமைத்தவர் யார் அப்படின்னா டி உதயகுமார். 10. தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரம் டேஷ் ஆரங்களை கொண்டது. 24 ஆரங்களை கொண்டது. ஸோ நிரப்புக. காவி வந்து வீரம், வெண்மை வந்து தாய்மை, அதுக்கப்புறம் நேர்மை. நேர்மை தாய்மை ரெண்டுமே தான். குதிரை ஆற்றல், காளை வந்து கடின உழைப்பு. 1947 விடுதலை நாள், 1950 குடியரசு நாள். ஸோ அதுக்கப்புறம் சரியானதை தேர்ந்தெடுக்கவும். நான்முகச் சிங்கம் தற்போது டேஷ் அருங்காட்சியகத்தில் உள்ளது. சாரநாத் அருங்காட்சியகம். 2. தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது வந்துட்டு 1950. 3. டேஷ் இந்தியாவின் தேசிய நுண்ணுயிரியாக அறிவிக்கப்பட்டுள்ளது. லாக்டோபாசில்லஸ். அதுக்கப்புறம் பொறுத்துக. ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் வந்துட்டு தேசிய கீதம். பங்கிம் சந்திர சட்டர்ஜி தேசிய பாடல். பிங்காலி வெங்கையா தேசிய கொடி. மேக்நாத் சாஹா வான் இயற்பியலாளர். ஸோ அப்போது 4 1 2 3 இப்படி கொடுத்துருக்காங்களா? ஆப்ஷன் இ, இ ஆ ஆ இ. அதுக்கப்புறம் பொருந்திய பின் பொருந்தாதது எது? பொருந்திய பின் பொருந்தாதது. தேசிய ஊர்வன. தேசிய ஊர்வன வந்துட்டு லாக்டோ இல்லை தேசிய ஊர்வன வந்துட்டு ராஜநாகம். தேசிய நீர்வாழ் விலங்கு வந்துட்டு டால்ஃபின். தேசிய பாரம்பரிய விலங்கு புலி. அதுக்கப்புறம் தேசிய நுண்ணுயிரி லாக்டோபாசிலஸ். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் வந்துட்டு இ அதுக்கப்புறம் ஆ. ஸோ அவ்வளோதான் வந்துட்டு புக் பேக்கு. புக் பேக்கும் நம்ம ஃபுல்லாக பார்த்தாச்சு. புக்கில் இருக்கக்கூடியதும் ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஸோ இதில் வரக்கூடிய இயரு டேட்டெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரொம்ப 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 முக்கியமான ஒரு டேட்டா இது. இதோட கண்டினியூவேஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.